ஒரே நாளில் எதுவும் மாறாது, ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாம் மாறும். இந்த வார்த்தையை நம்பணும்னு வைங்களேன், நம்ம லைஃப்பில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை ஈஸியாக சமாளிச்சிடலாம். அது எப்படி ஒரு வார்த்தையை நம்பினா நம்ம லைஃப்பில் இருக்கிற எல்லா கஷ்டமும் போயிருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்படியெல்லாம் சில பேர் சொல்லுவாங்கல்ல, எனக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு நான் வாழ்கிறதே ரொம்ப பெரிய விஷயம், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இந்த கஷ்டம் மாறுமான்னு தெரியல, எப்படி நான் மீண்டு வரப்போகிறேனே தெரியல அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் யோசிக்கவும் கூடாது, பேசவும் கூடாது. நம்ம லைஃப்பில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் அதை சமாளிச்சிருவேன், எல்லா கஷ்டமும் மாறிடும், நான் மீண்டு வந்துடுவேன், எல்லாம் ஒரு நாள் மாறும் அப்படின்னு நம்ம மனசோடையே நம்ம பேசிக்கணும். இந்த மாதிரியான வார்த்தைகளை யோசிக்கவோ பேசவோ ஆரம்பிச்சிட்டாலே நம்ம லைஃப்பில் வர்ற பிரச்சனைகளை கஷ்டமாகவே நம்ம நினைக்க மாட்டோம். இப்போ உங்கள் லைஃப்பில் நடக்கிற விஷயத்தை பற்றி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். Don't worry, be happy. காலையிலேயே எனக்கு இந்த வார்த்தைகள் தான் வந்துட்டு என்னோட கண்களில் பட்டுச்சு. சரி, அதை உங்கள் கூடயே ஷேர் பண்ணலாம். எத்தனையோ பேர் மோட்டிவேஷன் வீடியோக்காக காத்துட்ருப்பீங்க, அவங்களுக்காக ஷேர் பண்ணேன்.